அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
சமீபமான உங்களுடைய சில பதிவுகள்லாம் நாம் தமிழர் கட்சியவே விமர்சிச்சே இருக்கு. ஒரே தமிழ் தேசிய பாதையில பயணிச்சுட்டு விமர்சிக்கிறீங்க. யாராவது கட்சியினர் ஏதாவது செஞ்சிருந்தா சீமானையே விமர்சிக்கிற அந்த போக்கெல்லாம் படுது. அவர் எப்படி பொறுப்பாவார்ன்ற கேள்வியெல்லாம் வருது இல்லை? ஏன் இந்த முரண்பாடுகள்லாம்?
இல்ல ஆக்சுவலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னோட ட்விட்டர் இதில் நீங்கள் எடுத்து போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த ட்விட்டரில் தான் சண்டை போயிட்டு இருக்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து நாம் தமிழரை பெருசாக எடுத்தவொடனேலாம் யாரும் விமர்சிக்கல. இந்த தேர்தலில் கூட நம்ம யாருக்கு ஆதரவாக பேசியிருப்போங்கிறதும் காணொலிகள் இருக்குது. நான் என்ன ஸ்டாண்ட் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறேன்.
அதான் தொடர்ந்து ஆதரவா இருக்கிறீங்க, ஆனா திடீர் திடீர்னு இப்படி
ஆமாம், இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒருத்தரை ஆதரிக்கிறேன், அவர் ஒழுக்கமானவராக இருக்கணும், நல்லவராக இருக்கணும். இப்போ அவர் தப்பு பண்ணாருன்னா நானும் முட்டா பயலாயிருவேன். புரியுதா? என்ன நீ அந்த ஆள் நல்ல மனுஷன் சொன்னேன், அந்த ஆள் இப்படிலாம் பண்ணிட்டு அலையிறாரு அப்படின்னா சரியா வருமா? அப்போ யாரை நான் அங்கீகரிக்கிறேனோ அந்த அங்கீகாரத்துக்கு உரியவர்களாக அவர்கள் நடந்து கொள்ளணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்கு. அந்த எதிர்பார்ப்புலேருந்து சில விஷயங்கள் தவறும் பொழுது அதை நம்ம சுட்டிக்காட்ட வேண்டியது இருக்கு, விமர்சிக்க வேண்டியது இருக்கு, கடுமையாக எதிர்க்கவும் வேண்டியிருக்கு. இது வந்து நட்பு முரண்னு சொல்லலாம், இல்லை வந்து ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம்னு சொல்லலாம். ஆனால் அது தேவைப்படுகிறது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு டாக்ஸிக் கல்ச்சர் வந்து ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஒவ்வொருத்தரும் அவர் கருத்தை சொல்லலாம், அந்த கருத்துக்கு நாகரிகமான எதிர்கருத்தை வாதமாக வைக்கலாம். இந்த கல்ச்சர் என்பது தமிழ் சமூகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. இப்போ அரசியல் தளத்தில் அது கிடையாது. நான் ஒரு கட்சியில் இருக்கேன் அப்படின்னா அப்படியே ஏங்க அவர் தாங்க கடவுள், கடவுள் சொல்மிக்க மந்திரம், அப்படிதாங்க அவர் சொன்னா எல்லாமே சரிங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் முட்டு கொடுக்கறது. ஒருத்தருக்கு ஆகாத எதிர்கட்சி அப்படின்னா அவர் என்ன செஞ்சாலும் தப்புன்னு சொல்லி பேசுறது, அதை வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறது, ஒருமையில பேசுறது, அவங்க வீட்டில் இருக்கவங்களெல்லாம் எடுத்து பேசுறது. இந்த டாக்ஸிக் கல்ச்சர் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அதிகமாக பார்க்கலாம். இது வந்து வெளியில இல்லை, பெரிய அளவுக்கு இன்னைக்கு இல்லை. ஏன் இல்லைன்னா வெளியில பேசினா கைது நடவடிக்கை, எவனா ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் பண்ணாலும் கைது நடவடிக்கை எடுக்கப்படும். பட் சோசியல் மீடியால கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ இஷ்டத்துக்கு ஃபேக் அக்கௌண்ட்ஸை வச்சுக்கிட்டு திட்டுறது போறதுன்னா எல்லா கட்சியோட ஐடி விங்லையும் இந்த வேலைகள் நடக்குது. நான் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியில அது நடக்கக்கூடாதுன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் அதுலேயும் நடக்குது அப்படிங்கும் பொழுது அதை ஒழிக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன்.
என்ன நடக்குது அப்படி?
இதே தான் ஃபேக் ஐடிஸை ஓப்பன் பண்ணிக்கிட்டு சகட்டு மணிக்கு கெட்ட வார்த்தை பேசுறது, சகட்டு மணிக்கு முட்டாள்தனமாக அடுத்தவங்களை கடிச்சு வைக்கிறது, கொதறி வைக்கிறது.
இல்ல சார், அது கட்சியினர் தான் செய்யறாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்?
இல்லை, அதுக்கு நிறைய ப்ரூஃப்லாம் நம்ம எடுத்து போட்டு தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அந்த நபர்கள் அவங்க யாரு, அவங்களுக்கு கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து லைக் போடுறதா இருக்கட்டும், ரீட்வீட் பண்றதா இருக்கட்டும். இது இப்போ இவங்கெல்லாம் கட்சி பொறுப்பாளர்களே கிடையாது, இவங்கெல்லாம் யாருன்னே எங்களுக்கு தெரியாது அப்படின்னா அது ஏன் ரீட்வீட் ஆகப்படுது? பொறுப்பாளர்களோட அக்கௌண்ட்ஸ்ல ஏன் ரீட்வீட் ஆகப்படுது? அதுக்கப்புறம் வந்து அந்த பொறுப்பாளர்கள் வந்து ஏன் பாராட்டுறாங்க, இப்படி தான் பேசணும் அப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம ட்ராக் ரெக்கார்ட்லாம் நிறைய இருக்கு. அப்போ இது என்னன்னா, இந்த ஒரு ஒரு வேட்டை நாய்களை வைத்து கடிப்பது போல ஒரு செயல் இருக்குல்ல, இதை திமுக பண்றாங்கன்னு சொல்லி இவங்க இது பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா, Seeman அவர்களை வந்து சாதி வெறியர்னு திமுக காரங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க, என்ன வந்து சாதி வெறியர்னு சொல்லி நாம் தமிழர் காரங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க. என்ன வேறுபாடு இங்க இருக்குது?
வைக்கக்கூடிய கருத்துல எதிர்வாதம் இருந்துச்சுன்னா எதிர்கருத்து வைங்க. அதை விட்டு இந்த பிராண்டிங் பண்றது, இந்த மாதிரி இவர் காசு வாங்கிட்டாரு, இவர் பொட்டி வாங்கிட்டாரு, இதே பேச்சு. நம்ம ஒண்ணு சொன்னோம் அப்படின்னா அது உடனே இவர் எடப்பாடி பழனிசாமி, நான் எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு வெளிப்படையா சொன்னா, நான் சிறை போனது யாருடைய ஆட்சி காலகட்டத்துல? எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி காலகட்டத்துல என் மேல பதியப்பட்ட வழக்கு என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்களை தூக்கில் தொங்க விடணும்னு நான் பேசிட்டேன்னு சொல்லி தான் என் மேல கேஸே போட்டாங்க. அப்புறம் நான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்காக பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு குரூப் முட்டாள் கூட்டம் பேசிக்கிட்டாலே இது. நான் அவர் அப்படிலாம் பேசல. அது நான் பேசுனது என்னன்னா, குற்றம் செய்தவர் முதலமைச்சராகவே இருந்தாலும் அவரும் தூக்கு மேடையில் ஏற்றப்படுபவர்னு நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அதான் உங்களுக்கு குத்திக்கிச்சு. ஒரு முதலமைச்சரே தூக்கில் ஏற்றணும்னு பேசுறாரு. நான் குற்றம் செஞ்சிருந்தாலும் தானே சொல்றேன், உங்களுக்கு ஏன் குத்துது? ஆனா வந்து அது மேல வழக்கு பதிவு செஞ்சு அந்த ஸ்டெர்லைட் வழக்குக்கெல்லாம் பதிவு போட்டு குண்டாஸ் வரைக்கும் இழுத்துட்டு போனீங்க. சரி, ஓகே. இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, அவருக்கு நான் எப்படி ஆதரவா நிற்க முடியும்? எங்க நின்றுருக்கேன்? அப்ப ஒரு ஃபேக்கா வந்து இந்த மாதிரி பொய்யை பரப்புறதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்து உட்காந்துக்கிட்டு அவர் எடப்பாடி கிட்ட காசு வாங்கிட்டாரு, அதனாலதான் வந்து நம்மளை விமர்சிக்கிறாருன்னா பேசினா
இல்ல, திமுகக்கு எதிரான வாக்குகள் நாம் தமிழர் தனியா இருக்கும்போது நாம் தமிழரும் அதிமுகவும் பிரிச்சிருவாங்க, அது திமுகக்கு சாதகமாயிடும் நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்னவாகுது?
சொன்னேன்.
இப்ப நாம் தமிழரும் அதிமுகவும் சேர்ந்து நிக்கணும்ன்ற சிக்னலை நீங்க கொடுக்குற மாதிரி ஆகுது.
அப்படி கிடையாது. நான் சொன்னது என்னன்னா, நான் கள நிலவரம். இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நம்ம பேசின பேச்சுல வந்து காங்கிரஸா திமுக பாஜகவான்னு பேசும்போது நீங்க என்கிட்ட என்ன மாதிரியான கேள்விகளை கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கான பதில் தான் நான் உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய கணிப்புகளை நான் சொல்றேன். இது என்னுடைய விருப்ப நிலைப்பாடு கிடையாது.
ஸ்டாண்ட் கிடையாது.
இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுதான் ஒரு பகுத்தறிவுங்கிறது. நான் என்ன சொல்றேன், என்னுடைய விருப்பம் என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறது அது வேற, நடப்புங்கிறது ஒண்ணு, அது வேற. அந்த நடப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த நடப்புல இருக்கிறதையும் நம்ம அனலைஸ் பண்ண தெரிஞ்சாதான் நம்மளோட விருப்பத்தை அந்த நடப்பாக அதை நம்ம மாற்ற முடியும்.
ஓகே.
ஸோ அதுக்கு தான் நம்ம எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணணும். ஒரு களம் என்பது அனலைஸ் பண்ணணும். களம் அனலைஸ் பண்ணாம என் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நாம் தமிழர் இந்த முறை சரி, நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுடைய வாக்கு சதவீதங்கள் அவங்களுடைய கட்சி சேனல்ஸ்ல அவங்களோட பத்தி அது எப்படி இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் போய் பாருங்க. 30% வாக்கு வந்துடும், 20% வாக்கு வந்துடும், 5 இடத்துல நம்ம ஜெயிப்போம். இது அவர்களை அவர்களே தேற்றிக் கொள்வதற்கும் போற்றிக் கொள்வதற்கும் பேசிக்கொள்ளலாம், தப்பு கிடையாது. பட் இது அனலைஸ் பண்றதா கிடையாதுல்ல. நான் வந்து களத்தை அனலைஸ் பண்ண வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அப்ப வாக்குகள் எப்படி எப்படி பிரியும், நாம் தமிழருக்கு சாதகமான வாக்குகள் எப்படி வரும், இப்ப திமுகவுக்கு சாதகமான வாக்குகள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும்ல. எதிரி தரப்புலையும் பார்க்கணும், நட்பு தரப்புலையும் பார்க்கணும். அப்ப இந்த முறை வந்து தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது மக்கள் வந்து மோடியா, ராகுலா, காங்கிரஸா, பாஜகவா அப்படிங்கிற எண்ணத்துல தான் வாக்கு செலுத்த வருவாங்க எப்பவுமே. ஏன்னா இங்க நீங்க வாக்கு போடுறது வந்து இங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு கிடையாது, மாறாக சென்ட்ரல் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு.
டெல்லியில.
அப்ப சென்ட்ரல்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணுங்கிற நோக்கம் கொண்டவன் நாம் தமிழருக்கு வாக்கு போடுறதை பத்தி யோசிப்பானா? இந்த கேள்வி ஒண்ணு இருக்குல்ல. இப்ப இதை நீங்க பேசித்தான் ஆகணும். அப்ப அவனையும் நம்ம இங்க வாக்கு போட வைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ஒரு ப்ரொபகண்டாவை நம்ம முன்னெடுக்கணும்.
இல்ல, அதுக்கு அப்போ ஒரு தேசிய கட்சியோடையோ அல்லது தேசிய அளவுல அமைக்கக்கூடிய வலு இருக்கக்கூடிய கட்சியோடையோ கூட்டணிக்கு போகணும்.
அதாங்க கூட்டணிக்கு இப்ப இந்த இடத்துல தான் நான் சொல்றேன்.
ஆனா நாங்க திமுக அதிமுக மாற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்கு இது தேவையில்லாத நெருக்கடியை கொடுக்கறதாயிடுதுல்ல.
அது நெருக்கடி கொடுக்கறதா இருக்கு. அதனால இவங்க ஸ்டாண்ட் அலோனா நிக்கிறாங்க. அப்ப ஸ்டாண்ட் அலோனா நிற்கும் பொழுது இவர்கள் தங்களை எப்படி வைத்துக் கொள்ளணும், எந்த அடிப்படையில் வைக்கணும் அப்படின்னா, இந்த முறை எங்களுக்கு வாக்கு வேணும், வாக்கு இருந்தா நாங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறணும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினாதான் எங்களுக்கு எதிராக வரக்கூடிய இப்ப பாஜகலாம் வந்து இவர்களுக்கு எதிராக வந்து என்ஐஏ சோதனை நடத்துது. அப்ப இதுல இருந்து எங்களை நீங்க மீட்கணும்னா மக்கள் இப்ப நாங்க உங்களுக்கு நல்லது செய்ய வரோம், எங்களை ஒழிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இது பண்ணுது. காங்கிரஸும் எங்களை வந்து ஆதரிக்க போறது இல்லை. காங்கிரஸ் வந்தாலும் எங்களை ஒழிக்கணும் தான் நினைக்கிறேன். காங்கிரஸ் நாங்க இத்தனை வருஷமா அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப நாங்க இருக்கணும்னு நினைச்சா நீங்க இந்த முறை எங்களுக்கு வாக்கு போட்டு குறைந்தபட்சம் நாங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கு நீங்க மக்கள் துணை நிற்கணும். இதுதான் பாயிண்ட். இந்த பாயிண்ட் தான் ஆக்சுவலா மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். ஏன்னா நாம் தமிழரோட சர்வைவலுக்கான ஃபைட் இது. அப்ப இந்த ஒரு போக்கு வந்து இவர்களால் பேசப்பட்டதா? என்ஐஏ சோதனைங்கிறது வந்து நீங்க வந்து ரொம்ப அசால்ட்டா இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்படி சிரிச்சுக்கிட்டு. இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு நகைப்புக்குரிய விஷயம் தெரியுங்களா? என்ஐஏ சோதனைங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம்னு இவங்க பேசிக்கிட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே அவங்களாம் அப்படின்னா, அப்ப இதெல்லாம் மக்களுக்கு நீங்க அசால்ட்டா மாதிரி காமிச்சுக்கிட்டீங்கன்னா மக்களும் அதை அசால்ட்டா தான் பார்ப்பாங்க. என்ஐஏ நினைத்தால் ஒரு ஃபோன் காலில் இவங்களும் அவரும் பேசிக்கிட்டாங்கிறத எதையாவது வச்சு நீங்க யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, ஈழத்தமிழர்கள் கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க. அவர் யார் என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனா அவர் வந்து ஒரு ஆயுத போராட்டத்தை வழி நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு எங்களுக்கு ரிப்போர்ட் இருக்கு. அவரோட இவருக்கு தொடர்புன்னு என்ஐஏ மட்டும் ஒரு கேஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு வருடத்துக்கு குறையாமல் ஒருவர் வந்துட்டு அவங்களாம் டீடைன் பண்ண முடியும். அதுல இருந்து வெளியில வர்றது கஷ்டம். தீவிரவாத தடுப்பு இதெல்லாம் வந்து சட்டங்கள் இந்தியாவில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப எங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கேள்விக்குறியை இந்த முறை பாஜக உருவாக்கி இருக்குது. பாஜகவை நாங்க தான் அதிகமா எதிர்க்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு இந்த முறை நீங்கள் வாக்கு சதவீதம் செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் அடுத்த முறை எங்களால் சட்டமன்றத்துல கூட நிற்க முடியும். இதுதான் ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்ட்ல வந்து நாம் தமிழர் தனது பிரச்சாரத்தை கட்டமைத்ததானா கிடையாது.
இதை நீங்க சொல்லலையே, இதை பரிந்துரைக்கலையே.
இதெல்லாம் நான் இப்ப பேசியிருக்கேங்க. நீங்க அந்த வீடியோஸ் முழுசா பாருங்க. நான் அதனால தான் சொல்லியிருக்கேன்.
ஆனா அவங்க இதை மட்டும் தானே பார்த்து சொல்றாங்க.
அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த முறை வந்து இந்த வாக்குகள் வந்து அதாவது பாஜக எதிர்ப்பு மற்றும் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல தான் நாம் தமிழருக்கு எப்பவுமே ஒரு பிளஸ் பாயிண்ட் கிடைக்கும். ஏன்னா எனக்கு காங்கிரஸும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், எனக்கு திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு தனி வேற ஒரு கட்சி வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க தான் நாம் தமிழருக்கு வருவாங்க. ஆனா இப்ப இன்னைக்கு இந்த நிலைமை என்ன ஆகி போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னந்தனியா நிக்கிறாரு. இப்ப அவரும் தன்னந்தனியா நிக்கிறனால திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு வருமா அதிமுகவுக்கு போகுமாங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கணும்ல.
அப்ப அந்த அனலைஸ் பண்ணாமே உட்காந்துக்கிட்டு இல்ல இல்ல அப்படின்னா அதை அனலைஸ் பண்றதுக்கான ஒரு வீடியோ தான் அது. இப்போ வாக்கு சதவீதம் இவங்களுக்கு எவ்வளோ வரும், அவங்களுக்கு எவ்வளோ வருங்கிறத ஒரு அனலைஸ் பண்ண வீடியோ. அதுல இந்த முறை எதிர்ப்பு வாக்குகள் இரண்டாக உடையும்னு நான் சொன்னது எப்படி நீங்க ரெண்டு பேரும் சேருங்கன்னு சொல்றதுக்கு பொருள் வரும்? அப்போ ஒரு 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 மீட்டிங் வேணும், அவங்களுக்கும் இது ஒரு காமன் கிரவுண்ட்ல டிஸ்கஷன் நடக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அது நடக்கலைன்னு நீங்க சொல்ல வரீங்களா இப்ப?
நடந்துச்சா?
அப்புறம் அது நடக்கலையா? அப்புறம் யாருக்கு அதுல நீங்க உட்காந்து பூ சுத்திட்டு இருக்கீங்க?
என்ன சார், எப்படி சார் நடந்திருக்கும்?
ஆமாங்க,
எதிர்த்துக்கிட்டே எப்படி சார் அப்படி ஒரு மீட்டிங்?
எல்லா கட்சிக்குமே இந்த டிஸ்கஷன் என்பது பின்னாடி போகும். நாம் தமிழரை எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்தது. அவங்க அதை வெளிப்படுத்துறாங்க, வெளிப்படுத்தல அது வேற.
சார் இல்ல, எப்படி எதிர்க்கிறாங்க? நாம் தமிழர் தீவிரமா அதிமுகவை சேர்த்து தானே எதிர்க்குது.
பாஜக வந்து நாம் தமிழரோட பேச்சுவார்த்தை நடத்துறியா? Seeman அவர்களே பதிவு பண்ணியிருக்காரு.
கூப்பிட்டாங்கன்னு சொல்றதுக்கும் பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கும் வித்தியாசம்.
அந்த டிஸ்கஷன் அதுதாங்க, அந்த டிஸ்கஷன் தானங்க சொல்றோம். அந்த டிஸ்கஷன்ல இல்லைங்க நாங்க தனிச்சு தான் நிக்க போறோம்னு ஒரு கட்டன் டேட்டா சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த டிஸ்கஷன் நடந்திருக்கு. அதை தான் நான் சொல்லியிருக்கேன். அதை தான் நான் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நான் சொல்றேன். So the discussion will happen நான் சொன்னேன். எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து கண்டிப்பாக பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. ஏன்னா அவருக்கும் அதுல பாதிப்பு இருக்கு, அவருடைய வாக்குகளும் உடையும் தானே போகுது. அப்ப அவரும் தோக்க தான் போறாரு. அப்ப ரெண்டு பக்கமும் ஒரு மியூச்சுவலான ஒரு பேச்சுவார்த்தைக்கு அது நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில மாதங்கள் கூட இல்லை, நான் சொல்லப்பட்டு நான் ஒரு 15 நாள்லயே ஒரு டிஸ்கஷன் மீட்டிங் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் வந்து இல்லை நாங்கள் இவ்வளோ வருஷமா தனிச்சே நின்றுட்டோம், நாங்கள் வந்து இப்போ எந்த விதமான காம்ப்ரமைஸ் பண்ணாலும் எங்களோட பேருக்கு பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆயிரும், நாங்கள் அதனால எந்த காம்ப்ரமைஸும் பண்ண போகிறதில்ல, தனியாக தான் நிற்கிறது முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டன் டேட்டா சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே பேச்சுவார்த்தை எல்லாம் ஒன்றும் பயன் தரலைங்கிறனால அதிமுக தரப்பும் அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்குது. அப்புறம் அப்போ எங்களோட நீங்கள் கூட்டணிக்கு வாங்க, இவ்வளோ நாங்கள் தரோம், அது இந்த பேரங்கள் எல்லாமே பேசப்பட்டதுங்கிறது உண்மை.
வேற மாதிரிக்கும் பேசியிருக்காங்களா சார்?
ஆமா, நாம்
கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி முடியாதுன்னு சொல்றது மட்டும் இல்ல, என்ன அதுக்காக
ஏங்க கூட்டணிக்கு அப்புறம் வந்து கூப்பிடும்போது வந்து இவங்க சைட்ல இருந்து நாங்கள் இதை சப்போர்ட் பண்றோம், நாங்கள் அதை இது பண்றோம்னு சொல்லாமே இருக்கிறாங்க. அது எல்லாமே டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. அதுல எதுவுமே இவர் ஒத்துக்கல. இல்லை என்னோட பேர் டேமேஜ் ஆயிரும், அதனால என்னால் முடியாது, நாங்கள் திராவிடத்துக்கு முழுமையாகவே எதிர்ப்பு தான், அதனால நீங்க தனியாக நின்றுக்கோங்க, நாங்கள் தனியாக நின்றுக்கிறோம், அது நாங்கள் ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறத பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே,
ஸோ இந்த பாயிண்ட்ல அவர் ஸ்ட்ராங்காக நின்னால அவங்க தரப்புல இருந்து நகர்ந்து போயிருக்காங்க. இப்படி ஒன்று நடக்கும்னு நான் சொன்னது, இப்படி நடக்கணும், நடந்து ரெண்டு பேரும் நீங்க கூட்டணி வைக்கணும், கூட்டணி வச்சு எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆகணும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நான். சரி, அப்படி பேசுறவனா இருந்தா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா நான் பேசியிருப்பேனே எங்கேயாவது? எங்க நான் பேசினேன்?
இல்ல நடந்துக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, பேசணும்னு அவசியம் இல்ல, அதுக்கு ஆதரவு நடந்துக்கிறது.
அப்படி கிடையாதுங்க. நீங்க இங்க பாருங்க, நான் தான் சொல்றேன், களச்சூழலை ஆய்வு செய்யாமல் ஒரு அரசியல்ல நீங்க இருக்க முடியாது.
ஓகே,
களச்சூழலையும் நம்ம பார்க்கணும், என்ன ஏது, யார் யாரு எவ்வளவு சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. இப்ப இந்த முறை நான் சொல்றேன், திமுக ஜெயிக்கும். இப்போ உடனே திமுக ஆதரவா நானு?
திமுக ஜெயிக்கும், ஆனா திமுக நான் ஆதரவா? இதுதான் விஷயம். களச்சூழல் என்னங்கிறதையும் நம்ம பார்க்கணும்ல, ஆய்வு பண்ணணும்ல.
இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி ஒரு முற்போக்காக, அதாவது paarisalan சொல்லக்கூடிய தமிழ் தேசியத்திலிருந்து ஒரு முற்போக்கான பாதையில சென்றுட்டு இருக்கு. ஆனா நீங்க உங்களை பின்னாடி பிடிச்சி இழுக்கிறீங்க. தமிழ் தேசியம் நீங்க சொல்றது கிடையாது, நான் சொல்றதான்னு இழுக்கிறீங்க.
இல்ல அது இல்ல, அந்த முற்போக்குங்கிறது அவங்க என்னென்ன இடத்துல முன்னா போக்குறாங்க அதை சொல்லுங்க நீங்க. அதான் நம்ம கேட்குறோம். இப்போ நான் ஒண்ணு கேட்குறேங்க. இப்போ நீங்க வந்து வீட்டில் மாட்டுக்கறி சாப்பிட்றீங்க, பன்னிக்கறி சாப்பிட்றீங்க, கோழிக்கறி சாப்பிட்றீங்க, உடும்பு கறி சாப்பிட்றீங்க, அது உங்க பிரச்சனை. ஒரு கட்சி தலைவர் வந்து உட்காந்துக்கிட்டு வீட்டுக்கு தெரியாம நீ மாட்டுக்கறி போய் சாப்பிடுன்னு சொன்னா இது என்ன, இதோட நோக்கம் என்னன்னு சொல்லுங்க. இது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? சரி, அதே போல வீட்டுக்கு தெரியாம பன்னிக்கறி சாப்பிடுங்கன்னு Seemanால சொல்லிட முடியுமா? சொல்லிட முடியுமா? ஏன் சொல்ல முடியல? மாட்டுக்கறி வீட்டுக்கு தெரியாம சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடிய Seeman அவர்களால் வீட்டுக்கு தெரியாம பன்னிக்கறி சாப்பிடுங்க, அது உடம்புக்கு குளிர்ச்சின்னு அவரால் பேசிட முடியுமா? அப்ப இது அபத்தமான ஒரு அரசியல் கிடையாதா? இந்த அபத்தத்தை செய்யாதீங்கன்னு நான் சொல்லும்போது வந்துட்டு இவர் மாட்டுக்கறி, நான் என்ன சொல்றேன், நீ don't promote it, அது உங்களுடைய ஓன் ரைட். நீங்க வந்து யாருமே மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு தடை கிடையாது.
இல்ல சார், ஆனா தடைன்னு வரும் பொழுது, அது சிக்கலாகும் போது, அது பிரச்சனையாகும் பொழுது, அதுக்கு ஆதரவா ஒரு அரசியல் கட்சி ஸ்டாண்ட் எடுக்கணுமா கூடாதா?
இங்க பாருங்க, இங்க தமிழ்நாட்டுல மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. வடக்குல ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. வடக்குல பாஜக அது பெரிய பெரிய அளவுக்கு எதிர்க்குது.
தமிழ்நாட்டிலே எதிர்க்கிறாங்க.
நீங்க ப்ரமோட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
பிரச்சனையோட அளவு என்னங்கிறத வித்தியாசம்.
இருங்க, நான் வந்து மாட்டுக்கறி ப்ரமோஷன் கூடாதுன்னு சொல்ற நோக்கம் என்பது நம்மாழ்வார் மாட்டுக்கறி ப்ரமோஷன் கூடாதுன்னு சொன்னதோடைய நோக்கத்துடைய தொடர்ச்சி, நீட்சி. இயற்கை வேளாண்மையை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இந்த நீங்க இந்த பீஃப் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு பாதிப்புக்குள்ளாவது நாட்டு வகை மாடுகள் தான். ஏன்னா நாட்டு வகை மாடுகள் கிட்ட பால் கறக்கக்கூடிய திறமை என்பது ரொம்ப கம்மி. அப்ப அதை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாத எல்லா ஏழை விவசாயிகளும் என்ன பண்ணுவாங்கன்னா அதை தான் முதல்ல ஓட்டி விடுவாங்க.
குறைந்தபட்சம் அவங்களுக்கு அந்த பொருளாதாரமாவது இருக்கும்.
இருங்க, அப்படி ஓட்டி விடப்படக்கூடிய, இருங்க சொல்றேன் கேளுங்க, இருங்க சொல்றேன் கேளுங்க.
அது இல்லைன்னா அதுவும் இல்லாம போயிடும்.
அப்ப இந்த ஓட்டி விடப்படக்கூடிய இந்த மாடுகள் அழிவை நோக்கி போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய native breeds of cow, cattle எல்லாமே ரொம்ப டிக்ளைனா போயிட்டு இருக்கு. இருங்க, ஆனா இன்னைக்கு பால் வியாபாரத்துக்கு அரசாங்கமே கொடுக்குற மாடு என்ன, நாட்டு மாட்டையை கொடுக்குது அரசாங்கம்? இலவசமாக கொடுக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே வந்து ஜெர்சி மாடுகளும் ஹெச்எஃப் மாடுகளும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பால் விநியோகத்துக்கு அதுதான் பயன்படுது. பால் பால். இப்ப இது என்ன ஆகுதுன்னா, ஒரு லெவல்ல மாடுகள் இருக்கும். அந்த மாடுகள் வந்து முழுக்க முழுக்க ஹெச்எஃப் மற்றும் ஜெர்சியாகத்தான் இருக்கும். பாலுக்கு பயன்படாத அத்தனை மாடுகளும் கசாப்பு கடைக்கு போயிடும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, இந்த பால் மாடுகளுடைய கறியில இருக்கக்கூடிய வாடை என்பது சரியாக இல்லை. அது வந்து பீஃபுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஆனா நம்ம நாட்டு மாட்டுடைய கறி வந்து பீஃப் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிறனால அதிகமாக நம்ம நாட்டு மாட்டைத்தான் வாங்குறாங்க பீஃபுக்கே. ஏன்னா டேஸ்ட் நல்லா இருக்கு, அந்த டெக்ஸ்சர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த பீஃப் மார்க்கெட்ல இன்னைக்கு நாட்டு மாடுகள் அழிந்து கொண்டு இருக்கிறது. அப்ப குறைந்தபட்சம் ப்ரமோஷன் ஒர்க்கில் ஈடுபடாதீங்க. நீங்க வந்து என்ன சொல்றீங்க, பீஃப் சாப்பிட்டா உடம்புல வந்து உசைன் போல்ட் வேகமா ஓடுனதுக்கு காரணம் பீஃப்னு சொன்னா, இது என்னங்க இது? என்னங்க பேச்சு இது? இது ஒரு அறிவியல் பூர்வமான பேச்சாங்க இது?
இல்ல, அவர் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்காரு, அவர் தன்னோட தொண்டர்களுக்கு ஏதோ ஒண்ணு சொல்றாரு,
சரி, பீஃப்ல இருக்கக்கூடிய இதுதான் தப்புங்கிறேன். இந்த இதுதான் தவறுங்கிறேன். இது ஏன் அப்படின்னா அதன் மூலமாக ஒரு பாதிப்பு அரசியல் இருக்குது தமிழ்நாட்டுல. இயற்கை வேளாண்மை பாதுகாக்க முடியாம போற ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா நீங்க வந்து நாட்டு மாடுகளை இழந்ததுக்கு அப்புறம் இயற்கை வேளாண்மை பக்கம் திரும்ப முடியாது. நாட்டு மாடு இனம் அழிஞ்சிருச்சுன்னு வைங்க, உங்களால அது அழிஞ்சிருச்சுன்னா எப்படிங்க, அதான் 2 மாடு இருக்கேன் 3 மாடு இருக்கேன்லாம் பேசாதீங்க. அது அதை விட அபத்தம். ஜெனடிக்ஸ்ல பாட்டில் நெக்குன்னு ஒன்று இருக்கு. அதாவது என்ன பொருள் அப்படின்னா, அதுக்கு நீங்க அந்த ஜெனட்டிக்கல் பூல்னு சொல்லுவாங்க, நிறைய விதமான ஜீன்ஸ் இருக்கும். அந்த ஜீன்ல இப்போ நீங்க நிறைய உயிரினங்கள் இறந்துகிட்டே இருக்கு, நம்ம அந்த பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா அடுத்த கட்ட பாப்புலேஷனை பெருக்கிறதுக்கு அந்த மாடுகளுக்கு அதிக அளவு இனப்பெருக்கம் செய்வதற்கான மாடுகள் இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஜீன்ஸ்ல வந்து பாட்டில் நெக்கை ரீச் ஆயிடுச்சுன்னு வரும். இந்த பாட்டில் நெக் ஒன்ஸ் ஒரு உயிரினத்துக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவைகள் நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிச்சிடும். அதுக்கப்புறம் நாட்டு மாடு நல்ல மாடுலாம் சொல்ல முடியாது, அது சீக்கு மாடுன்னு ஆயிரும். அப்ப அந்த பாட்டில் நெக்கை நோக்கி இன்னைக்கு நாட்டு மாடுகள் நகர்ந்து வந்துருச்சு. இப்ப அட்லீஸ்ட் வந்து இந்த நம்ம ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்டுக்கு அப்புறம் அந்த ஒரு அவேர்னஸுக்கு அப்புறம் மக்கள் வந்து ஒரு சரி இதை எடுத்து வளர்க்கணும், நம்ம காளை மாடுகளை வளர்க்கணும்னு ஒரு கெத்து, அது நம்மளோட பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுங்கிற ஒரு எண்ணத்துல நாச்சு அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் வந்து சிலர் வந்து நாட்டு மாடுகளை வச்சு பால் பிஸ்னஸ் பண்ணலாம், நாட்டு மாடுகளை வச்சு நிறைய பேர் ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. ஏன்னா நாட்டு மாடுகளை வச்சு நீங்க பால் பிஸ்னஸ் பண்ண முடியாது, பண்ற முயற்சியில் ஈடுபடாதீங்க. ஏன்னா அது பால் கறக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட மாடுகள் இல்லை, அது வந்து ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது பால் மட்டும் கறக்க போறது இல்லை, அது வந்து வண்டி இழுக்கணும். ஆனா வண்டி மாடுகள் இன்னைக்கு பயனே இல்லாமல் போயிடுச்சு, டிராக்டர் வந்துருச்சு. ஸோ வண்டி இழுப்பதற்கு அந்த காலத்துல பயன்படுத்தினாங்க, இன்னைக்கும் பயன்படுத்தலாம். ஆனா அது எல்லாம் டிராக்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. அதனால ஏர் உழுவுருக்கு இதுக்கெல்லாம் வந்து யாரும் மாட்டை பயன்படுத்துறது இல்லை.
எளிமையான ஒரு வழிக்கு போயிட்டாங்க.
இயற்கை உரத்தை உற்பத்தி பண்றதுக்கு இந்த மாடுகளோட சாணம் மட்டும்தான் பயன்படும், அந்த மாடுகளோட சாணம் பயன்படாது. நீங்க அந்த மாட்டோட சாணத்தையும் இந்த மாட்டோட சாணத்தையும் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். என்னன்னா நீங்க ஜெர்சி மாடு ஹெச்எஃப் மாடுகளுடைய சாணம் வந்து பார்த்தீங்கன்னா சொத சொதன்னு இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா நாட்டு மாட்டோடைய சாணம் வந்து நல்லா உருண்டை உருண்டையா இருக்கும். இதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னா நாட்டு மாட்டுகளுடைய பெருங்குடல் சிறுகுடல்ல வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியாக்களுடைய எண்ணிக்கை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா அது சாப்பிடக்கூடிய உணவை வந்து அதை ரொம்ப சுலபமாக சீரணிக்கக்கூடிய தன்மை என்பது நாட்டு மாடுகளுக்கு இருக்கு. ஹெச்எஃப் மற்றும் ஜெர்சி மாடுகளோட வயிறுல வந்து பார்த்தீங்கன்னா வாயு பகுதி அதிகமாக இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, வயிறு உப்பி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னா அது இல்லாம அதுக்கு சாப்பிடக்கூடிய உணவை அதுக்குனால முழுமையாக செரிமானம் செய்ய முடியல. அதனாலதான் அது சொத சொதன்னு அதோடைய சாணி வருது. நாட்டு மாடு முழுமையாக செரிமானம் செய்வதோடு அது வயிற்றுல இருக்கக்கூடிய நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியாக்களையும் கடத்துது. அது அந்த நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியாவை நீங்க மண்ணுக்குள்ள போடும்போது அந்த பாக்டீரியாஸ் வந்து சாகிறது இல்லை, உயிர் வாழ்ந்து மண்ணுக்குள்ள நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணுது செடிகளுக்கு.
எஸ், ஆனா அது மேயிறது எதை அப்படிங்கிறதும் இல்ல. ஜெர்சி வகை மாடுகள் இல்ல வளர்ப்பு மாடுகளுக்கு தீவனங்களே செய்ய ரெடிமேட் தீவனங்கள் வருது.
எல்லா மாடுகளும் உணவு இல்ல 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 அப்படி நீங்க ரெடிமேட் தீவனங்கள் இதெல்லாம் வந்து பண்ணைகள்.
இது எல்லா பக்கமும் புற்களையும் செடிகளையும் சாப்பிட்டு,
ஐயோ! நீங்க வந்து பெரிய பெரிய பால் பண்ணைகள்ல இருக்க வளர்க்குற மாடை மட்டும் பாக்குறீங்கன்னா, வீட்டுல வளர்க்குற மாடே இன்னைக்கு ஹெச்எஃப் ஜெர்சின்னு தானேங்க.
அதான் நம்ம என்ன அது என்ன அது தீவனம் உட்கொள்ளுதுங்கிறத வச்சும் தானே இது.
அதுகளும் நீங்க அது ஆஹா என்ன தீவனம் உட்கொண்டாலும் அதோட சாணி அப்படிதான் இருக்கும். மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்ப இந்த விஷயங்கள் இப்படி இருக்கிறதுனால ப்ரமோஷன் பண்ணாதீங்க. உணவாக உட்கொள்ளக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறது.
மாட்டுக்கறிக்கு ஆதரவா Seeman பிரச்சாரம் பண்றது உங்களுக்கு பிடிக்கல, அது உங்களுக்கு பிடிக்கல.
உணவாக ப்ரமோஷன் ஒர்க்ல ஈடுபடாதீங்கிறேன் நானு. அதுக்கான காரணத்தையும் தெளிவா நான் பதிவு பண்றேன்.
இன்னொன்னு,
ஏன்னா முரணாக இருக்குங்கிறனால
அவர் தமிழ் தேசியம் பார்க்கிற பார்வை, நீங்க தமிழ் தேசியம் பார்க்கிற பார்வையுமே வித்தியாசமா இருக்கு. அதுல நீங்க குடி தேசியத்தை தான் தமிழ் தேசியம்னு சொல்லணும்னு வலியுறுத்துறது நியாயமா இருக்குமா?
வித்தியாசம் இருக்கு. குடிதேசியம்னு ஒண்ணு என்னங்க? குடிதேசியம்னா என்ன சொல்லுங்க நீங்க? சரி, சாதி நம்ம நான் என்ன சொல்றேன், சாதிக்கு சாதி ஸ்டேட் வேணுங்கிறமா சொல்லுங்க, என்ன பேசுறீங்க?
சாதியை வச்சு
அப்ப என்ன இந்த குடிதேசியம்ங்கிறது சும்மா ஒரு மலிவான விமர்சனம்.
இல்ல தூயவாதம் இல்ல சார், தூயவாதம் பேசுறீங்க.
தூயவாதம்னா என்ன? டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்றோமா? சொல்லுங்க. நாங்க என்ன டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்றோமா? ஒருத்தர் தமிழரா இல்லையாங்கிறது டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து தான் முடிவு பண்ண சொல்றோமா? என்ன தூய்மைவாதம்?
வேற எதை வச்சு முடிவு பண்ணுவீங்க?
நாங்க வந்து இப்ப நீங்க இடஒதுக்கீடு எதை வச்சு முடிவு பண்றீங்க? இப்ப வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வேணுமா வேண்டாமா? பறையர்களுக்கான இடஒதுக்கீடு வேணுமா வேண்டாமா? இடஒதுக்கீடு எதை வச்சு முடிவு பண்றீங்க சொல்லுங்க.
அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு வேணுமா வேண்டாமா?
ஆமா வேணும். எதை வச்சு முடிவு பண்றீங்க சொல்லு? எதை வச்சு முடிவு பண்ணுவீங்க?
கேட்டகரி வச்சிருக்காங்க சார்.
எதை வச்சு அது அந்த அந்த பிற்பட்டவர்கள், ஒருத்தன் பிற்பட்டவர்ங்கிறத எதை வச்சு முடிவு பண்ணுவீங்க?
முற்பட்டவர்கள், பிற்பட்டவர்கள், மிகவும் பிற்பட்டவர்கள்,
முதல்ல எதுக்காக முடிவு பண்றீங்க?
சாதியை வச்சு, சாதி எந்தெந்த சாதியெல்லாம் ஒடுக்குமுறைக்குள்ளாயிருக்கு, பின்தங்கி இருக்குன்னு பாக்குறதுக்கு.
அப்ப அதோட நோக்கம் என்ன? அதோட நோக்கம் சாதியவாதமா சொல்லுங்க? அதோட நோக்கம் என்பது நாங்க எப்படி என்னவா பார்க்கணும்னா குடிகளாக பார்க்கணும்னு சொல்றேன்.
நீங்க சாதி எப்படி பாக்குறீங்க? என்னவா பார்க்கணும்ன்றீங்க தமிழ் தேசியத்துல? அதான் குடிகள்னா சாதியை எப்படி பார்க்கணுங்கிறீங்க?
குடிகள் இருங்க இருங்க. இன்னைக்கு சாதி வந்து ஒரு பிரமிடிக்கல் ஸ்ட்ரக்சர். இந்த பிரமிடிக்கல் ஸ்ட்ரக்சர் தமிழர்கிட்ட இருந்ததில்லை. குடி என்பது ஒரு கலெக்டிவ் ஸ்ட்ரக்சர். இந்த கலெக்டிவ் ஸ்ட்ரக்சருங்கிறதுக்கான புரிதலை ஏற்படுத்தி எல்லா குடியும் ஒவ்வொரு குடியிலிருந்து தலைச்சது. குறிஞ்சிங்கிற ஒரு திணையிலிருந்து முல்லை திணை வருது, முல்லைங்கிற ஒரு திணையிலிருந்து மருத திணை வருது, மருதம்ங்கிற திணையிலிருந்து நெய்தல் திணை வருது. அதோடைய பொருள் என்ன அப்படின்னா, குறிஞ்சி திணையில வாழ்ந்த தமிழங்கிட்ட இருந்து தான் எல்லா தமிழனும் உருவாயிருக்கோம்.
இல்ல சார், சங்க காலம் எல்லாம் ஓகே சார், சங்ககால தமிழர்கள் மகிழ்ச்சி, ரைட், மகிழ்ச்சி, திணை அடிப்படையில குடிகளா இருந்தோம், ரைட், ஓகே.
சோ இதெல்லாம் இது எதுக்கு சொல்றோம்? நீ வேற அவன் வேற கிடையாது, உனக்குள்ள சாதிய பேதம் கூடாதுங்கிறத நான் சொல்றோம். ஆமா,
ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கமா? இல்ல இல்ல.
இன்னைக்கு அப்படி இல்லை. இப்ப ஒவ்வொருத்தனும் சண்டை போட்டுக்கிறான், வெட்டிக்கிறான், மாறி மாறி கல்யாணம் பண்ணா வந்து அருவாள் எடுத்துட்டு போய் சாவடிக்கிறான்.
ம் ம் ம்
இது எல்லாத்தையும் நம்ம எதிர்க்கிறோம்.
ம்.
மாறா நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குடி அடையாளத்தோட நீ பிரிஞ்சு கிடக்குற, சரி ஓகே, இப்ப நம்ம சேரணும். ஏன் சேரணும்? ஏன்னா நீயும் பாதிக்கப்பட்டிருக்க, நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். எல்லா தமிழ் குடியும் அவர்களோட ஜனத்தொகைக்கு ஏற்ற விகிதாச்சாரத்துல அவர்கள் வந்து அரசியல்லையோ இல்ல வந்து வேலை வாய்ப்புகள்லையோ ரெப்ரசன்ட் பண்றது இல்லை. நம்ம இடஒதுக்கீடுல பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறோம். அப்ப இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு கோட்பாடுகளை சில மாற்றங்களை கொண்டு வந்து எந்தெந்த சமூகம் எவ்வளவு எவ்வளவு இருக்கிறாங்கிற குடிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அந்த குடிவாரி கணக்கெடுப்புக்கு தகுந்தாற் போல இங்கே இடஒதுக்கீடை பிரித்து கொடுக்கணும்னு சொல்றோம். இது எதுக்கு சொல்றோம்னா, எல்லா சமூகத்திற்கும் சமமான அவர்களுக்கான ரெப்ரசன்டேஷன்ஸை அவங்க உருவாக்கிக்கணும். அப்பதான் சமத்துவம் இயற்கையாக உருவாகுங்கிறது என்னுடைய கோட்பாடு.
ரைட்.
இதுல எந்த இடத்துல நீங்க மாறுபடுறீங்க?
இல்ல சார், குடிவாரி மட்டும் கணக்கெடுப்பு இல்லாம சாதி வாரியே கணக்கெடுப்பு. அதாவது ஒண்ணும் வித்தியாசம் இல்லை.
குடிவாரியும் சாதி வாரிங்கிறது இங்க வித்தியாசம் இல்லை.
இல்ல சாதியும் குடி ஒண்ணு தானே, அப்ப எல்லா பக்கமும் கணக்கெடுப்பீங்க.
ஆமா, சாதி இந்த டேர்ம்ஸ்ல நிறைய வேறுபாடுகள் இருக்கு, இந்த ரெப்ரசன்டேஷன்ல நிறைய வேறுபாடுகள் இருக்கு. புரியுதுங்களா? ஒருவரை பறையர் என்று சொல்றதுக்கும் பறையன் என்று சொல்றதுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் வேற, புரியுதா? அதே போல இதை சாதி என்று இருங்க, அதான் சொல்றேன்.
அது அது எவ்வளவு போராட்டங்கள் எவ்வளவு பிறகு வந்துச்சுங்கிறது. எஸ்.
அதே போல ஒரு விஷயத்தை சாதி என்று சொல்வதற்கும் குடி என்று சொல்வதற்கும் ஆன அந்த மீனிங்கே வேற.
Right sir.
நான் வந்து இருங்க இருங்க, நீங்க வந்து கேஸ்டா பாக்குறீங்க, நான் வந்து ட்ரைப்ஸ் கிளான்ஸா பாக்குறேன்.
இல்ல சார், இது
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல சார், இது அடிப்படையில எல்லாம் வந்து Seeman முரண்படுவாரா, தமிழ் தேசியம் முரண்படுமாங்கிறது இல்ல.
ஆஹா, நான் சொல்றேன், இந்த
நீங்க வந்து மேம்படணும், ஒன்றுபடணுங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்ல.
கருத்தியலை நாம் தமிழர் அங்கங்க பதிவு பண்றாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனா நாம் தமிழரில் இருக்கக்கூடிய ஒரு சில புரிதலற்றவர்கள், இந்த புரிதலற்ற கூட்டம் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த குடி சார்ந்த புரிதலை ஏற்படுத்துறத தடுத்துக்கிட்டே இருக்கு, திரும்ப திரும்ப குழப்புது, குழப்பவாதத்துக்குள்ள கொண்டு போகுது.
இல்ல ஏன்னா நீங்க மறுபடியும் சாதியவாதத்துக்கு ஆதரவா அதை கொண்டு போய் சேர்க்கிறீங்க.
சாதியவாதம் எந்த சாதியவாதத்துக்கு எந்த சாதிக்கு நம்ம ஆதரவா நிக்கிறோம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எந்த சாதிக்கு நான் ஆதரவு? வன்னியர்கள் சத்திரியர்கள் கிடையாது நான் பேசுறேன். யாரா பேச முடியும்? பேசுறீங்களா? சத்திரியர் என்றால் வர்ணாசிரம கோட்பாட்டுக்குள்ள வருதுன்னு நான் சொல்றேன். வன்னியர்களை ஒரு சிலர் என்னை கடிச்சு குதறாங்க, அதுக்குன்னு பேசாம இருக்க முடியுமா? எவனுமே தமிழ்நாட்டுல சத்திரியர் கிடையாதுங்கிறேன். ஏன்னா சத்திரியருங்கிறது வர்ணாசிரமங்க. ஒருத்தர் பிராமணர், ஒருத்தர் சத்திரியர், ஒருத்தர் வைசியர், சூத்திரர்னா ஒருத்தர் சத்திரியர்னா இன்னொருத்தர் சூத்திரர் தானே. நீங்கள் சத்திரியர் என்று பெருமை சொல்லிக்கொண்டா அப்புறம் யாரோ சூத்திரர் இருக்க தானே செய்றாங்க. அப்ப இது வர்ணாசிரம கோட்பாடு, இது தமிழருக்கு பொருந்தாதுன்னு நான் சொல்றேன். இது பிற்காலத்தில் இடைக்காலத்துல வந்து சொருகப்பட்டதுங்கிறேன். உன்னை என்னையும் பிரிச்சாளனுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சதி கோட்பாடுங்கிறேன். அப்ப இதுல எந்த இடத்துல நான் சாதியத்துக்கு ஆதரவா நிக்கிறேன்? எந்த இடத்துல வந்து குடிப்பெருமை பேசுறேன்? குடிப்பெருமைன்னு பேசுறீங்க, எந்த இடத்துல குடிப்பெருமை பேசுறோம்?
குடிப்பெருமையெல்லாம் இல்ல.
குடி ஒற்றுமை பேசுறோம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
ம் ம்.
ஆனா நாங்க ஒற்றுமை பேசுவதை குடிப்பெருமை பேசுவதாக ஒரு பொய்யை வந்து சித்தரிச்சு சித்தரிச்சு எங்களை வந்து ஒரு ஒரு கெட்டவர்கள் போல சித்தரிக்கக்கூடிய வேலையை எதிரிகள் செய்வது வியப்பல்ல. நீங்களும் செய்கிறீர்களே ஏன்? இந்த கேள்வி வருது.
இப்படி நாம் தமிழர்ல இருந்தே அதை செய்வாங்க.
செய்யறாங்க, செய்யறதுனாலதான் அங்க முரணே வருது. செய்யறதுனாலதான் முரண் வருது. செய்யாமல் இருக்கும்போது எதனாலங்க முரண் வரப்போகுது? என்னங்க பிரச்சனை?
சரிங்க சார், இப்படியே வச்சுக்கிட்டாலும் இதுல யாரோ ஒரு 4 பேர் உங்களை விமர்சிக்கிறாங்க, உங்களை திட்டுறாங்கன்னா, இல்ல ஒரு சின்ன முரண்பாடு வருதுன்னா, இது எல்லாத்துக்கும் நீங்க Seeman ட்டே போயிட்டீங்கன்னா எப்படி?
அதுக்கு காரணமும் இருக்கு. ஒரு முறை இரண்டு முறை நம்ம சுட்டி காட்டுறோம், இவர்களோட செயல்பாடுகள் தவறா இருக்கு, இது தப்பான ஒரு கருத்து அப்படின்னு சொல்லி நம்ம பதிவு பண்றோம். அதுக்கப்புறமும் அவர்கள் வந்து கட்சிக்கு வேண்டப்பட்டவர்களாக, அவர்கள் கட்சியுடைய ஒரு பேச்சு குரலாக, IT wing பொறுப்பாளர்களாக செயல்படுகிறார்கள் என்றால் திரும்ப தொடர்ச்சியான விமர்சனம் அங்க தலைமை அந்த நடவடிக்கை எடுக்க தவறுது அப்படின்னா அப்புறம் தலைமையும் விமர்சிச்சு தானே ஆகணும். அந்த விமர்சனம் அங்க அப்படிதான் போகும். இப்ப ஒரு தலைவர் இருக்காரு, அவர் ரொம்ப நல்லவர், ஆனா அவர் பேரை சொல்லிட்டு ஊர்ல இருக்கவங்களாம் அடிச்சு புடிங்கிட்டு தின்னுட்டு இருக்கான் அப்படின்னா நீங்க அந்த தலைவரை திட்ட மாட்டீங்களா? ஏன்னா உங்களோட சப்போர்ட்ல தானே அவங்க இதை பண்றாங்க, உங்களுக்கு ஆதரவா தானே அதை பண்றாங்க.
இதை ஏன் தடுக்கிறதுக்கு உங்களால முடியல? அப்ப இதையே உங்களால தடுக்க முடியல அப்படின்னா நீங்க என்ன வந்து நிர்வாகத்தை எப்படி சரி செஞ்சிருவீங்க? நீங்க எப்படி நீங்க மேடையில பேசுவது போல வந்து இவரே என்ன சொல்றாரு, பச்சை மட்டை பச்சை மட்டை, அந்த பச்சை மட்டை பொதுமக்களுக்கு தானா, உங்க கூட்டத்துக்கு கிடையாதா? இந்த அளவுக்கு தரக்குறைவா அநாகரிகமா பேசுறவங்களுக்குலாம் பச்சை மட்டை கிடையாதா? இதுதான் நான் கேட்கிறேன். நான் என் சைடு வந்து எந்த வித சார்புன்னு எடுக்கல, நான் நியாயத்தின் பக்கம் தான் கேள்வியை கேட்கிறேன். இவங்களுக்கு வந்து நான் சார்பு எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நான் எடுக்க முடியாதுங்கிறேன். நான் தமிழ் தேசியவாதியாகவே இருந்தாலும் தவறுனா தவறுன்னு நான் சுட்டி காட்டுறேன். அதே போல நீங்கள் என் மீது ஏதாவது தவறு இருந்தால் தாராளமாக சுட்டி காட்டுங்க, நாகரிகமாக சுட்டி காட்டுங்க. நான் அதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய கடமையில நான் இருக்கேன், விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமையில நான் இருக்கேன். அதை செய்யறதில்ல. திரிபுவாதத்தில் ஈடுபடுறதை ஏற்க முடியலங்கிறேன் நான். திரிபுவாதம் பண்ணாதீங்க. நான் சொல்லாததை, நான் பேசாததை பேசியதாக சித்தரிப்பது, அவதூறுகள் பரப்புவது. உலகம் தட்டை நான் என்னைக்கா பேசியிருக்கேனா? விமர்சிச்சுட்டு இருக்கானுங்க அப்படி போட்டு போட்டு. ஏன்? ஆனா நான் பேசியிருக்கேனா பேசலையாங்கிறதே தெரியாதவன் என்ன நினைக்கிறான், ஒரு வேளை இப்படி பேசியிருப்பாரோ அப்படின்னு நினைச்சிட்டு போறான். அப்புறம் அப்ப இந்த மாதிரி பொய்யை பரப்புறதுங்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு சரியான வாதம் கிடையாதுங்கிறத நான் பதிவு பண்றேன்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.